நீங்கள் தினசரி அப்பம் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணையால் அபிஷேகம் பண்ணுகிறேன் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் பிரியமானவர்களே தேவன் தன்னை நேசிக்கும் மக்களுக்காக அதாவது உங்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை எந்த கண்களும் பார்க்கவில்லை எந்த மனிதனும் எண்ணி ஆசிர்வாதங்களை தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்துள்ளார் எந்த விரோதிகளை கண்டு ஓடி ஒளிந்து மறைந்து கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு முன்பாகவே அவர்களின் முன்னிலையில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்ய போகிறார் விசுவாசத்தோடு காத்திருங்கள் நீங்கள் எதிர்பார்த்திராத நன்மைகள் உங்களை தேடி வரும் எழுதப்பட்டிருக்கிறபடி உங்கள் கண்கள் கண்டிராததை தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணினதை பெற்றுக்கொள்ள அவரிடத்தில் அன்பு கூறுங்கள் அப்பொழுது அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணினதை உங்கள் கண்கள் காணும் ஆமேன்